Hi friends, Good Bad Ugly படத்தோட ட்ரைலரில் சர்ப்ரைஸ் கேமியோவாக வந்தது மலேசியா சிங்கர் டர்க்கி. இப்போ ரீசெண்டாக அவர் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அண்ட் அதில் குட் பேட் அக்லி படத்தில் எப்படி வாய்ப்பு கிடைச்சது அப்படின்றத தெளிவாக பயங்கர மாசாக சொல்லியிருக்காரு. குட் பேட் அக்லி ட்ரைலர் இப்போ ரிலீஸ் ஆனிச்சு. அந்த ட்ரைலரில் நிறைய பேர் செம்ம கேமியோ வந்திருந்தாங்க. மலேசியா சிங்கர் டர்க்கியா இருக்கட்டும், யோகி பாபு, பிரபு, சிம்ரன் அண்ட் ஜாக்கி ஷெரீப் இப்படின்னு ஏகப்பட்ட பேர் வந்து நம்ம எல்லாருமே ரொம்ப சர்ப்ரைஸ் பண்ணாங்க. அண்ட் இப்போ டர்க்கி அவர்கள் கொடுத்த இன்டர்வியூல என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆதிக் ரவிச்சந்திரன் என்னோட மிகப்பெரிய ரசிகர், என்கிட்ட வந்து நான் உங்களோட பாடல்களை நான் நிறைய ரசிப்பேன், அடிக்கடி கேட்பேன், உங்களோட மிகப்பெரிய ரசிகர் நானு. நான் எடுக்க போற இந்த படத்துல நீங்க ஒரு பாட்டு பாடி நடிக்கணும் அப்படின்னு என்கிட்ட கேட்டுக்கிட்டாரு. எனக்கு அது ரொம்ப ஹாப்பியா இருந்தது. அவர் அப்படி சொன்னதுனால நான் போய் இந்த படத்துல நடிச்சேன். இப்படிதான் இந்த பட வாய்ப்பு எனக்கு சர்ப்ரைஸா எனக்கு கிடைச்சது. எதிர்பாராத விதமா கிடைச்ச வாய்ப்பு தான் இது. அண்ட் இந்த சீன்லாம் சும்மா தெரியா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் இது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுக்கு போகாதீங்க, தமிழ்நாட்டுல யாரும் உங்களை கண்டுக்க மாட்டாங்க, இப்படி நடக்கும் அங்க அப்படி நடக்கும் அப்படின்னு நிறைய பேர் தமிழ்நாட்டை பத்தி சொல்லி பயமுறுத்துறாங்க. பட் தமிழ்நாட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன அவ்வளவு நல்லா பாசமா பாத்துக்கிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு இடம் நான் பார்த்ததில்லை, எனக்கு ரொம்ப பிடிச்ச இடமா இது மாறிடுச்சு அப்படின்னு டர்க்கி அவர்கள் சொல்லியிருக்காரு. அண்ட் தமிழ்நாட்டிலையும் டர்க்கிக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. இப்போ குட் பேட் அக்லி படத்து மூலமா இன்னும் மிகப்பெரிய ரசிகர்கள் அவருக்கு வந்துருவாங்க. அண்ட் இன்னமும் நிறைய தமிழ் படங்கள்ல அவர் நடிக்க நிறைய சான்சஸ் இருக்கு இந்த படத்துக்கு அப்புறம். சரி, okay friends, Malaysia singer Turkey அவர்கள் சொன்னதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கான்வர்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.